வணக்கம் நண்பர்களே, எங்கள் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய நிகழ்ச்சியில் நாம் காணப்போகிறது மக்களுக்கு அருள் புரிந்து கொண்டிருக்கும் அருள்மிகு பிரசன்ன விநாயகர் திருக்கோவில் பற்றியது. இந்த கோவிலின் வரலாறு, ஆன்மீக சிறப்புகள், பூஜை முறைகள் மற்றும் மக்கள் அனுபவித்த அற்புதங்களைப் பற்றி விரிவாக பார்ப்போம். பிரசன்ன விநாயகர் பெயரிலேயே தெரியும் போல மகிழ்ச்சியோடு அருள் புரிபவர். பண்டைய காலத்தில் ஒரு முனிவர் இங்கு தவம் செய்து கொண்டிருந்தபோது விநாயகர் அவருக்கு ஸ்வப்ன தரிசனம் கொடுத்து, நான் இங்கே நிலைத்து பக்தர்களின் அனைத்து பிரார்த்தனைகளையும் ஏற்றுக்கொள்வேன் என்று அருளினார். அதன்படியே இந்த கோவில் கட்டப்பட்டது. இந்த கோவிலின் மூலவர் விநாயகர் சன்னதியில் சிரிக்கும் முகத்தோடு மகிழ்ச்சியான உருவத்தில் இருக்கிறார். அதனால்தான் அவர் பிரசன்ன விநாயகர் என அழைக்கப்படுகிறார். சிறப்புகள்: இங்கு வழிபடும் பக்தர்களுக்கு கல்வியில் சிறந்து விளங்கும் அருள் கிடைக்கும். புதிய முயற்சிகளை தொடங்க விரும்புபவர்கள் முதலில் இங்கு வந்து வழிபட்டால் தடைகள் நீங்கும். திருமணம், தொழில், குடும்பம் போன்ற பிரச்சினைகள் அனைத்திற்கும் தீர்வு காணும் சக்தி கொண்டவர். சிறுவர்கள் கல்வி மற்றும் அறிவாற்றலில் முன்னேற 1000 குழுக்கட்டிகள் நிவேதனம் செய்வது சிறப்பு. ஒவ்வொரு சதுர்த்தி காலிலும் இங்கு மிகுந்த கூட்டம் காணப்படும். பூஜை நேரங்கள்: காலை 6 மணி முதல் 12 மணி வரை, மாலை 4 மணி முதல் 9 மணி வரை. தினமும் காலை காலசந்தி, மதியம் உச்சிக்கால பூஜை, மாலை சாயராட்சை, இரவு அர்த்தஜாம பூஜை நடைபெறுகின்றன. விழாக்கள்: விநாயகர் சதுர்த்தி மிக விமர்சையாக நடைபெறும். அந்த நாளில் ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு பெருமுற்சவத்தை நடத்துகிறார்கள். அப்போதிருந்து பல்லக்கில் சுவாமி ஊர்வலம் வரும்போது பக்தர்கள் கோலாகலமாக அர்ச்சனை செய்கிறார்கள். பக்தர்களின் அனுபவங்கள்: பல பக்தர்கள் இங்கு வழிபட்ட பிறகு தங்களின் கல்வி, தொழில், குடும்பத்தில் நடந்த மாற்றங்களை பகிர்ந்துள்ளனர். பிரசன்ன விநாயகர் மீது நம்பிக்கை வைத்தால் எந்த தடையும் நம்மை தடுக்காது என்ற நம்பிக்கை இன்றளவும் பரவி வருகிறது. வீடியோ நிறைவு உரை. இதுதான் அருள்மிகு பிரசன்ன விநாயகர் திருக்கோவிலின் ஆன்மீக மகிமை. உங்களுக்கு இந்த கதை பிடித்திருந்தால் உடனே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க எங்கள் சேனலை. உங்கள் கருத்துக்களையும் அனுபவங்களையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் பகிர்ந்து கொள்ள மறக்காதீர்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு தெய்வீக திருக்கோவிலின் மகிமையுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.